ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கும் பிரியோசனமாக இருந்தால் கண்டிப்பாக நான் அதை காணொலியாக பதிவேற்றுவேன். வணக்கம். இந்த காணொலி என்னதுக்காகனு சொன்னால், கண்டியில் நீங்கள் வந்து தங்கணும்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒரு நாளைக்கு வந்து கண்டியில் நிற்கணும்னு சொன்னால், கண்டிப்பாக வந்து நான் நிற்கிற இடம் வந்து அதாவது YMCன்னு சொல்லி இதில் இருக்குது. கண்டியில் இருக்கிற YMCயில் வந்து ரூம் வந்து இப்போ 2500 ரூபா வந்து போகுது டபுள் ரூம். அதுவும் வந்து நல்ல கண்டிஷனான நல்ல க்ளீனான ரூம்ஸ். அந்த விஷயத்தை வந்து சொல்ல முடியாததுக்காக தான் நான் காணொலி இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இதில் YMCன்னு சொல்லி இதில் இருக்குது. கிட்டத்தட்ட Kandy பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1.2 கிலோமீட்டர் நடந்து வந்தால், இதே நீங்கள் மோட்டர் பைக்கில் ஆட்டோ திருவிழா வந்தீங்கன்னு சொன்னால் 2.6 கிலோமீட்டர் வருது. நீங்கள் இங்கே வந்து தங்குறது வந்து எனக்குண்டா சேஃப்டியை சேஃப்னு தான் தோணுது. ஏன்னா சொன்னால் வேறு இடங்களில் தங்குறதை விட இது வந்து சேஃப்டி ரூம் நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. அதால் இந்த காணொலி வந்து என்னதுக்கு அடுத்துனா, நீங்கள் இப்போ கண்டியில் இருக்கிற அண்ணா கூட என்ன வந்து சந்திச்சிருந்தார். அவர் கூட வந்து சொன்னார் என்னென்னு சொன்னால், அந்த YMCயில் இப்படி ரூம் இருக்கிறது எனக்கே தெரியான்னு சொன்னார். அவர் வந்து இந்த பில்டிங்கில் இருந்து அங்கே பக்கத்து அங்கே ஒழுங்கைக்கில் இருக்க இடத்துல அவர் ஒர்க் பண்ணுறார் கன வருஷம். அவருக்கே இந்த ரூம் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லி தெரியான்னு சொல்லத்தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து யாருக்காச்சும் பிரியோசனமாக இருக்குமேன்னு சொன்னால், இப்படி நீங்கள் கண்டிக்கு வந்தால் எங்கே நிற்கலாம்னு சொல்லி பல பேர் குழப்பத்தில் இருக்கல, இங்கே வந்து நிற்கலாம் என்ற காணொலியை தான் நான் இந்த சொல்கிறேன். இந்த ரூம்ஸ் நான் கொண்டே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து கொத்துக்கோட்டல்ல வீதின்னு சொல்லி இருக்கு. சரியா விளங்கல எனக்கு. இந்த இடத்துல தான் இந்த YMCA இருக்கு. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ரூம் இருக்கா. நான் ரூமை போய் காட்டுறேன். அதே நேரம் அந்த அண்ணா சொன்ன வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இந்த இடத்துலயே இந்தியன்ஸ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இதில் சீப்பாக இருக்குது. சாப்பாடு வந்து நல்ல விலை குறைவாக இருந்துச்சு. அதே நேரம் குவாலிட்டியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து சாப்பிட போனால் கிட்டத்தட்ட 1300 1600 வர சாப்பாடுலாம் இங்கே 800 700 எல்லாம் இருக்குது அதே சாப்பாடு. அப்போ இது ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட், அது நல்லா இருந்துச்சு. அப்போ தான் அதையும் சொல்லுவோம். அதே நேரம் நாங்கள் இங்கால அங்கால பக்கம் வந்து நார்மலாக வந்து ஒரு சின்ன மண் கடை ஒன்று இருக்குது. அந்த இதில் போயிட்டு சோடிஸை சாப்பிட்றேன்னா சாப்பிட்லாம். அப்போ அந்த அண்ணா சொன்னார், இப்படி இருக்குது, நீங்கள் சாப்பிட்றேன்டா இங்கே எங்கே போங்கன்னு சொன்னார். இப்போ இது வந்து கண்டிப்பாக இங்கே வரணும்னு சொல்லி யாராச்சும் விரும்பினா அவங்களுக்கும் இது பிரியோசனமாக இருக்கும்னு தான் அந்த காணொலி. இப்போ நான் YMCA ரூமுக்கு நான் போக போகிறேன். ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. பக்கத்துலேயே வந்து கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. நான் காசு எடுக்கிறேன்னு எடுத்துக்கொள்ளலாம். இதில் தான் நான் சாப்பிட்டேன். இந்தியன் சம்மர் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி இங்கே இந்த இடத்துல நான் சாப்பிட்டேன். யா என்ன தனுரன் vlogs சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் வந்து கதைச்சிருந்தாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, நான் இப்போ YMCA ரூமுக்கு போகிறேன். ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. வெயிலாக இருந்தாலும் வெக்க இல்லை, அதுதான் இங்கேயோட இது. ரூம் வந்து கிட்டத்தட்ட இப்படி தான். சாரி, மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது. கீழே கராத்தே பழகி கொண்டிருக்கிறாங்க. இங்கே வந்து நிறைய கிளாஸஸ் வந்து கீழே நடக்கிறது. ரூம்ஸ் வந்து இப்படி தான் இதில் இருக்குது. க்ளீனாக நீட்டாக யாராவது விசிட்டர்ஸ் வந்தால் பார்க்கக்கூடிய மாதிரிலாம் ரூம்ஸ் இருக்கு. நாங்களாம் எல்லாம் அந்தந்த மாதிரி உடுப்பெல்லாம் அப்படியே போட்டுருக்கோம். 2 பெட் தராங்க, நல்லா இருக்குது. இந்த உடுப்பு போடுறதுக்குள்ள ஹேங்கர் தராங்க. அதே நேரம் வாஷ்ரூம் இது வாடி தராங்க, கொமட் இருக்குது, இது சிங்க், கிளாஸ் எல்லாமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக இங்கே வரலாம். மேலே ஃபேன் இருக்குது, ஏசியே தேவையில்லை. என்னென்னு சொன்னால் சும்மாவே இருக்கிறதால குளிர் வந்துட்டுருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பிளாக் பாயிண்ட் இருக்குது, சார்ஜ் போடலாம். மற்றது இந்த டீ கப்பும் டீ தூளும் வந்து தந்துருந்தாங்க, இதில் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து அப்பா ஏறி வந்து கலைக்குது. என்னென்னு சொன்னால் கண்டிக்கு வந்து எங்கே தங்கணும் என்று யோசிக்கிறவங்களுக்கு இந்த காணொலி கண்டிப்பாக பிரியோசனமாக காணொலியாக இருக்கும்னு நம்புகிறேன். சின்ன காணொலியாக இருந்தாலும் இது யாராவது ஒரு ஆளுக்கு பிரியோசனப்பட்டால் எனக்கு சந்தோஷம். சரி, ரொம்ப கலைக்குது. படியேறி வந்தது 3 மாடி மேலே தான் இருந்துச்சு, அதான் கலைக்குது. ஓகே, அதுவும் சாப்பிட்டுட்டு வந்தது இப்போ, அதால் தான் ரொம்ப களைப்பு. சரி, இந்த காணொலியை நான் அதோட முடிச்சுக்கொள்கிறேன். கண்டிப்பாக புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் ட்ராவல் வீடியோவாக இருந்தாலும் கொஞ்சம் பிரியோசனமான காணொலியை நான் தரக்கூடியா இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கும் பிரியோசனமாக இருந்தால் கண்டிப்பாக நான் அதை காணொலியாக பதிவேற்றுவேன். இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.